பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா என்று மகாகவி அக்காலத்தில் பாடினார். ஆனால் இன்று பச்சை நிறம் மட்டுமல்ல, மரங்களையே பார்க்க முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரங்களின் தேவையை இந்த ஆண்டின் கோடை வெப்பமானது நமக்கு உணர்த்தி இருக்கும் என நம்புகிறோம். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் அதிகபட்சமான வெப்பநிலை பதிவானது வெயில் காலங்களில் கந்தக பூமி என்றழைக்கப்படும் ஈரோடு மாவட்டமே. ஆம், என்னதான் சத்தியமங்கல காடுகள் இருந்தாலும், காவிரி மற்றும் பவானி ஆறுகள் பாய்ந்தாலும், வெயில் காலங்களில் மட்டும் இயற்கை அன்னையின் பாராமுகம் ஈரோடு மக்களை வதைக்கத்தான் செய்கிறது. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற வாசகத்தை எங்காவது கண்டவுடன் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆனால் இங்கொரு கூட்டம் மரங்களை நட்டு பாதுகாப்பு வளையமிட்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் ஊற்றி நூற்றுக்கணக்கான மரங்களை பராமரித்து வருகின்றனர். ஆம், அவர்கள்தான் ஈரோடு பசுஞ்சோலை நண்பர்கள் நலச்சங்கத்தைச் சார்ந்த தன்னார்வலர்கள். ஈரோட்டில் எந்த ஒரு இடத்திலும் மரங்களை நட்டு பராமரிக்க இவர்களை அணுகினால் மரம் நட்டு கொடுத்து பாதுகாப்பு வளையமிட்டு குறிப்பிட்ட இடைவெளியில் பராமரித்து மற்றும் நடும் மரங்களை பராமரிக்கும் மக்கள் மற்றும் மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகை அளித்து மரங்களையும் நம் மண்ணையும் பாதுகாத்து வருகின்றனர். உங்கள் பகுதிகளிலும் இதே போன்று மரங்களை நட்டு பராமரித்து ஈரோடு மாவட்டத்தை பசுஞ்சோலையாக்க கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணில் பசுஞ்சோலை நண்பர்களை தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டத்தை போன்றே இவர்களின் பணி தமிழகம் முழுவதும் விரிவடைய ஈரோடு பசுஞ்சோலை நண்பர்களை நாமும் வாழ்த்துவோம்.